என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரத்யங்கரா நீ செய்த ஒரு தவறை உனக்கு சுட்டி காட்டிவிடவும், இதனால் உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னை விட்டு பிரிய போவதை உனக்கு வெளிப்படுத்தவும் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் எந்த தவறுமே செய்யவில்லை என்று ஒருபோதும் சொல்லிவிட முடியாது. அதே நேரத்தில் ஏதேனும் தவறுகள் உன் மீது இருக்கும் பட்சத்தில் அதை என்னவென்று நீ நிச்சயமாக ஒத்துக்கொள்ளவும் வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது, ஏது கொடுத்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது அத்தனையுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால், இப்பொழுது நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை உன்னால் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த பிரத்யங்கரா வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு மிகப்பெரிய கடினமான விஷயமாக பார்ப்பது உன் துணைக்கும் உனக்கும் இடையில் ஏற்படுகின்ற கருத்து வேறுபாடுகள்தான். ஏதேனும் பிரச்சனைகள் உனக்கு வாழ்க்கையில் இருக்கும் என்றால் என் பிள்ளை எப்பொழுதுமே உன்னுடைய துணையை நினைத்து நீ வருந்துவதைத்தான் முதலாவதாக வைத்து கொண்டிருக்கின்றாய். சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் அனைத்துமே உனக்கு எவ்வளவு இன்னல்களை கொடுத்தாலும் எவ்வளவு சோதனைகளை கொடுத்தாலும் அத்தனை விஷயங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய கடினமான விஷயமாக பார்ப்பது உன் துணைக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பிரச்சனையை தானே. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் அம்மா உனக்கு அதனை என்னவென்று வெளிக்காட்டிவிட வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை உனக்கு தெரிவுபடுத்த வேண்டும் அல்லவா? உன் துணைக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் உன்னை மிகுதியான அளவில் பாதித்திருக்கின்ற இந்த நேரம் உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நின்று இந்த விஷயத்தில் என்ன நடந்தது என்பதனை உனக்கு வெளிப்படுத்திவிட வேண்டும் என்று முன் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் உனக்கு எத்தனையோ குழப்பங்கள் இந்த வாழ்க்கையில் வந்திருக்கலாம். எத்தனையோ வேதனைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி உனக்கு கிடைத்திருக்கலாம். ஆனாலும் என் பிள்ளை இத்தனை நாளும் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்தது உண்மைதானே.
உன் துணை இப்பொழுது உன்னை பிரிய முடிவெடுத்திருக்கிறது என்றால் இதை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை நீ சரியாக உணர வேண்டும். நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக இன்றே உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுத்து விட்டால் போதும். நீ இந்த வாழ்க்கையை இனிமேல் தெளிவாக மீட்டெடுத்து விடுவாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்குள்ளும் மறைந்து கிடக்கின்ற இந்த உண்மையை நிச்சயமாக நீ என்னவென்று வெளிப்படுத்தி விடுவாய். உன்னோடு இருந்து எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நான் தெளிவுபடுத்த நினைக்கிறேன். உன் வாழ்க்கை துணை உன்னை விட்டு விலக நினைக்கிறது என்றால் நிச்சயமாக உடனே அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் உன்னை சுற்றி நடந்து உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்களை கொடுக்க நினைத்து விட்டது. இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு வருகின்ற பல துன்பங்களிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். நீ செய்த தவறு என்னவென்று நான் உனக்கு தெளிவுபடுத்துகிறேன். என் குழந்தையே, பொதுவாகவே வீட்டில் இருப்பவர்கள் அதிகமாக விரும்புவது தனக்கு எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் தான் அதிகமாக தேடுகின்ற விஷயங்கள் எல்லாம் இரண்டே இரண்டு தான். ஒன்று நல்ல உறக்கம், இரண்டாவது வயிற்று பசிக்கு நல்லபடியான உணவு. இந்த இரண்டையும் தான் எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கின்றோம். இதற்காகத்தான் இந்த வாழ்க்கையில் இத்தனை போராட்டங்களும் ஒவ்வொருவருக்கும் நடந்து கொண்டும் இருக்கின்றது. இப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இந்த இரண்டும் ஒருவருக்கு சரிவர கிடைக்கவில்லை என்றால் அவர்களின் வாழ்க்கை நரகமாகத்தானே மாறிவிடும். அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கை துணைக்கும் இப்பொழுது இந்த வாழ்க்கை தெரிய ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது உனக்கு புரிகின்றதா தவறை பற்றி அம்மா என்ன சொல்கிறாள் என்று? என் குழந்தையே, உன் வாழ்க்கை துணைக்கும் உனக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் வர தொடங்கி இருக்கின்றது. ஆனால் இந்த கருத்து வேறுபாடுகள் எளிதில் தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதை பெரிதிபடுத்தி பிரிவிற்கு கொண்டு சென்றது உன்னுடைய தவறு. அதனால்தான் இன்றே உனக்கு இதனை என்னவென்று தெளிவுபடுத்தி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துன்பத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து விட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன்.
என் குழந்தையே, நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அம்மா, நான் இவர்களை சரியாக உறங்க விடவில்லையா அல்லது சரியானபடி உணவு கொடுக்கவில்லையா என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ செய்கின்ற இந்த ஒரு தவறு உன்னுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி இருக்கிறது. என்னவென்று நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, ஒருவர் நிம்மதியாக உணவு உண்ணும் பொழுது அதற்கு ஏற்படுகின்ற இடைஞ்சல்கள் எதுவாக இருந்தாலும் அது அவர்களினுடைய மனநிலையை நிச்சயமாக பாதிக்கும். நாம் பாடுபடுவதும் கஷ்டப்படுவதும் துன்பப்படுவதும் இந்த ஒரு வேளை உணவுக்காகத்தான். அப்படி அந்த ஒரு வேளை உணவை நாம் உண்ணும் பொழுது அதை நிம்மதியாக உண்ண விடாமல் ஏதேனும் ஒரு பிரச்சனைகளை பற்றி அந்த நேரத்தில் பேசுவது என்பது தவறான காரியம் அல்லவா? இந்த தவறை ஒருபொழுதும் யாரும் செய்யக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இது எப்பொழுதுமே நடக்கின்ற விஷயம் அல்ல. ஆனால் எப்பொழுதாவது இது நடக்கும் பொழுது அவர்களின் மனதினை இது பெரிதாக பாதிப்படைய செய்து விடுகின்றது. எதற்காக இந்த வாழ்க்கை, எதற்காக இப்படி ஒரு துணை நமக்கு என்று அவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு அது மாறிவிடுகின்றது. இது போன்ற ஒரு நிலையை அவர்களுக்கு உருவாக்கும் பொழுது நிச்சயமாக உன் துணை உன்னை விட்டு பிரியாமல் என்ன செய்வார்கள்? அதுபோல நிம்மதியான உறக்கத்தை எடுத்துக்கொள்ள நினைக்கின்ற நேரத்தில் அவர்களுக்கு உறக்கத்தை எடுத்துவிட முடியாதபடிக்கு தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டிருப்பதும் அவர்களுக்கு உறக்கமே வர முடியாத அளவிற்கு அவர்களினுடைய மனநிலையை கெடுப்பதும் தவறான காரியம் அல்லவா? இப்பேற்பட்ட இந்த விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய கஷ்டத்தை தொடர்ந்து சம்பாதித்து வைத்து கொண்டே இருக்கின்றாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை நீ அதிகமாக யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் அம்மா உனக்கு இந்த விஷயத்தை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் போலத்தானே பிரச்சனைகள் நடக்கிறது நமக்கும் நம் துணைக்கும், எப்பொழுதும் போலத்தானே இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது, இது சகஜம்தானே, இதற்காக எதற்கு நாம் வருந்த வேண்டும் என்று நீ நினைக்கலாம். ஆனால் நீ நினைப்பது போல உன்னுடைய வாழ்க்கை துணையின் மனநிலையும் எப்பொழுதும் இப்படியே இருக்கும் என்று நினைக்க முடியாது. எப்பொழுதும் இது இப்படியே தான் இருந்து கொண்டிருக்கும் என்று நீ எண்ணிவிட முடியாது.
எந்த நேரத்திலும் எந்த பிரச்சனைகளும் உன்னை தேடி வரலாம். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் உன்னை தொடர்ந்து வரலாம். எப்பொழுது என்ன நடக்கும் என்று நம்மால் உணர முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது எல்லா விஷயங்களையும் தாண்டி நீ பெருமகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை தேடத் தொடங்கினால் நீ செய்த இத்தனையும் அவர்களுக்கு நினைவில் இருந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அவர்கள் இதையே நினைத்து நினைத்து மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்லபடியாக பேசுவது போல தெரிந்தாலுமே அவர்களின் ஆழ் மனதில் பல கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை பற்றி அவர்கள் தவறாக யோசிப்பதற்கான சந்தர்ப்பத்தை நீயே உருவாக்கி கொடுத்துவிட்டு அதன் பிறகு அவர்கள் நம்மை விட்டு சென்று விடுவார்களே என்று சொல்லி நீ புலம்புவதில் எந்த பலனும் இல்லை. என் குழந்தையே, இதுவெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடங்கள்தான். இவையெல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து நீ பெறுகின்ற மிக பெரிய விஷயங்கள்தான். அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் முதலில் எப்பொழுதும் நமக்கும் நம் துணைக்கும் இடையில் இருக்கின்ற நம்பிக்கையை குறைந்துவிடக்கூடாது. நமக்கும் நம் துணைக்கும் இடையில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒரு பொழுதும் சிதறிவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே நமக்கு சரியாக நடக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அவையெல்லாம் என்றும் என்றென்றும் உனக்கான மன உறுதியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நாம் நம்முடைய துணைக்கு உறுதுணையாக நிற்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டு அவர்களுக்கு தெளிவினை கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அவர்களின் காயங்களுக்கு நீ காரணமாகிவிடக்கூடாது. அவர்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களுக்கு நீயே காரணமாக நின்றுவிடக்கூடாது. இதையெல்லாம் புரிந்து கொள்ள தெரிந்தால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி அத்தனை விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வந்து உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனிமேல் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை உன் பிரத்யங்கரா நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, நான் சொல்வதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டிருப்பது உண்மை என்றால் இந்த அம்மா சொல்வது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பது உண்மை என்றால் என் குழந்தையே, இனி ஒரு பொழுதும் உன் துணையோடு மனஸ்தாபத்தை வளர்த்து கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் அவர்கள் அமைதியாக இருக்கின்ற நேரம், அன்பாக இருக்கின்ற நேரம் பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர சாப்பிடும் பொழுதும் உறங்கும் பொழுதும் இந்த தவறை ஒரு பொழுதும் நீ செய்து விடாதே. இனிமேல் இந்த நிலை உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் வந்து விடாதபடி நீதான் உன்னை பார்த்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ கவனத்தில் கொண்டு உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரத்யங்கரா இன்று உனக்கு இதனை சொல்ல வேண்டும் என்ற அவசியம் ஒருபொழுதும் கிடையாது. ஆனால் நான் உனக்கு இதனை எடுத்துச் சொல்கிறேன் என்றால் அதற்கு காரணம் ஒன்றுதான். என்ன தெரியுமா என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையில் நினைத்தது எல்லாமும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய். அதே நேரம் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ பெரிதாக யோசித்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நமக்காக இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒருவரின் மீதும் நாம் சந்தேகம் கொண்டோமானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறிவிடும். சந்தேகம் உண்மையானதாக இருக்கும் பட்சத்தில் அதை தெளிவுபடுத்த வேண்டியது உன்னுடைய கடமையை தவிர அவர்களை குழப்ப வேண்டியது அல்ல. உன்னுடைய வேலைகளில் நீ சரியாக இருந்து எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாலே அது போதும். நடப்பது அத்தனையும் உனக்கு மிக பெரியதொரு மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு நாளும் நீ விரும்பிய ஒவ்வொரு நன்மைகளையும் உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டி காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான வாய்ப்புகள் வந்துவிட்டது. உன் துணைக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் தீரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் தேவையில்லாமல் இவர்களை நீ சந்தேகித்து எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நீ இழந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.